ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எங்கள் அம்மா காலையிலே எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டாங்க. அதனால எங்கள் அம்மா எண்ணெய் தேய்ச்சி விட்டோடனே கஷாயம் போட்டு தருவாங்க. இங்கே பாருங்க சுட்டீஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு துளசி பிரிச்சுக்கலாம். சுட்டீஸ், நம்ம போதுமான அளவுக்கு இது பிரிச்சாச்சு. அடுத்தது கற்பூரவள்ளி பிரிச்சுக்கலாம். சுட்டீஸ், இந்த கற்பூரவள்ளி பறிச்சுக்கலாம். சுட்டீஸ், நெக்ஸ்ட்டு வெத்தலை பறிச்சுக்கலாம். சுட்டீஸ், வேப்ப மரத்துல இருந்து வேப்ப கொழுந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எதுனா வச்சுன்னா கஷாயம் போட போகிறோம். சுட்டீஸ், இந்த கஷாயம் குடிச்சா இருமல் சளிலாம் வரவே வராது. எங்கள் அம்மா என்னை எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்கன்னா வாரம் வாரம் எனக்கு கஷாயம் போட்டு தருவாங்க சுட்டீஸ். சுட்டீஸ், எனக்கு ரொம்ப எனக்கு கஷாயம் பிடிக்கும் சுட்டீஸ். எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்டு அழுவேன் சுட்டீஸ். சுட்டீஸ், இங்கே பாருங்க, கஷாயம் எங்களுக்காக எப்படி கொதிக்குது. சுட்டீஸ், நான் பறிச்ச இலை கூட எங்கள் அம்மா மிளகு ஜீரகம் போட்டிருக்காங்க சுட்டீஸ். சுட்டீஸ், இந்த கஷாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குளிச்சுட்டு வந்து இந்த கஷாயத்தை குடிக்க போகிறேன். கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கஷாயம் பாருங்க, நான் இப்போ குடிக்க போகிறேன்.
நீங்களும் உங்க அம்மா கஷாயம் போட்டு தராங்களா குடிங்க சுட்டீஸ். இது எம்மா ஹெல்த்தியானது. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா என் Chutties Official சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஹாய் சுட்டீஸ், எங்கள் அம்மா எண்ணெய் தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா கஷாயம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நான் குடிக்க போகிறேன். சுட்டீஸ், நீங்களும் உங்கள் அம்மா கஷாயம் கொடுத்தாங்கன்னா குடிங்க, அது ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chutties Official சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.